ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் பெண்கள் வீட்டு செலவிலிருந்து ஈஸியாக சேமிக்கக்கூடிய நாலு சேமிப்புகள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சேவிங்ஸு வார செலவுகள்லேருந்து சேவ் பண்ணுறது. என் ஹஸ்பண்டு சேல்ரி வாங்கிக்கிட்டு வந்த உடனே எனக்கு அந்த மாதத்துக்கான செலவுகளுக்கான பணத்தை கையில் கொடுத்துருவார். நான் என்ன பண்ணுவேன்னா, வார செலவுகளுக்கான பணத்தை மாத தொடக்கத்திலே எடுத்து வச்சிருவேன். எப்படி எடுத்து வைப்பேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாதத்தில் எத்தனை வாரம் இருக்குன்னு பார்ப்பேன். நாலு வாரம் இருக்கா, அஞ்சு வாரம் இருக்கான்னு சொல்லி பார்ப்பேன். நாலு வாரம் இருந்தால் அஞ்சு வாரத்துக்கான பணத்தை நான் எடுத்து வைப்பேன். அப்படி எடுத்து வைக்கும் பொழுது பார்த்திங்கன்னா நாலு வாரத்துக்கான பணம் எனக்கு செலவாயிடும். அஞ்சாவது வாரத்துக்கான பணம் எனக்கு சேவிங்ஸாக இருக்கும். இதே வந்து ஒரு சில மாதங்களில் அஞ்சு வாரம் இருக்கும். அஞ்சு வாரம் இருந்தால் நான் ஆறு வாரத்துக்கான பணத்தை எடுத்து வைக்கிறது கிடையாது. அஞ்சு வாரத்துக்கான பணத்தை எடுத்து வைப்பேன். அந்த அஞ்சு வார பணமும் செலவாயிடும். நான் நாலு வாரம் இருக்கிற மாதத்தில் மட்டும் நான் மாதம் மாதம் எழுநூறுபா சேவிங்ஸாக எடுத்து வைக்கிறேன். நான் ஜனவரியிலேருந்து இந்த சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த மாதம் ஜூலை மந்த்து. இந்த மாதம் வரையும் நான் இந்த அஞ்சு வாரத்துக்கான பணத்தில் நான் எவ்வளோ சேவ் பண்ணியிருக்கேன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூபா சேவ் பண்ணியிருக்கேன். ஜனவரியிலேருந்து ஜூலை மந்த்து வரையும் ரெண்டு மாதம் மட்டும்தான் அஞ்சு வாரம் வந்துச்சு. மற்ற அஞ்சு மாதத்துலேயும் எனக்கு நாலு வாரம் வந்ததுனால ஒரு வாரத்துக்கு எழுநூறுபா வீதம் அஞ்சு மாதத்துக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூபா. இது மாதிரி ஒரு வாரத்துக்கான பணத்தை எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சதுனால என்னால் இந்த வார செலவுகள்லேருந்து மட்டும் மூவாயிரத்தி ஐநூறுரூபா சேவ் பண்ண முடிஞ்சுது. நீங்களும் இது மாதிரி வந்து வார செலவுகளுக்கான பணத்தை மாத தொடக்கத்திலே எடுத்து வைங்க. அதுவும் வந்து நாலு வாரம் இருந்தால் அஞ்சு வாரத்துக்கான பணத்தை எடுத்து வச்சிங்கன்னா நாலு வாரத்துக்கான பணம் செலவாயிடும், அஞ்சாவது வாரத்துக்கான பணம் சேவிங்ஸாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களால் வந்து ஈஸியாக பணம் சேவ் பண்ண முடியும். ரெண்டாவது சேவிங்ஸு இந்த உண்டியல் சேவிங்ஸு. இந்த உண்டியலில் நான் எது மாதிரியான சேவிங்ஸ் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, என் ஹஸ்பண்டு சேல்ரி கொடுத்த உடனே என்ன பண்ணுவேன்னா, அதிலேருந்து ஒரு நூறுரூபா எடுத்து எங்கள் பாப்பா கிட்ட கொடுத்து இந்த உண்டியலில் போட வைக்கிறது. மாதமானால் வந்து இந்த உண்டியலில் நான் நூறுரூபா பாப்பா கையில் கொடுத்து போட்டுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கேன். அதுவும் வந்து ஜனவரியிலேருந்து இந்த உண்டியலை நான் இன்னும் ஓப்பன் பண்ணலை. எப்போ வந்து இது ஃபுல்லாகி எனக்கு வந்து ஓப்பன் பண்ண முடியுதோ அப்போ ஓப்பன் பண்ணி நான் வீடியோவாக மேக் பண்ணி போடுறேன். இது வந்து என்னுடைய ரெண்டாவது சேவிங்ஸு. ஒரு ஹோம் மேக்கராக இருந்துக்கிட்டு நம்மளால் வந்து இந்த சேவிங்ஸ் எல்லாம் கண்டிப்பாக பண்ண முடியும். நம்ம கைக்கு வர பணத்தை என்ன பண்ணணும்னா அப்படியே எடுத்து செலவு பண்ணாமல் அதிலேருந்து ஒரு சின்ன பகுதியை எடுத்து இது மாதிரி உண்டியலில் போடும் பொழுது நம்மளால் ஈஸியாக பணம் சேவ் பண்ண முடியும்.
இந்த சேவிங்ஸு பார்த்திங்கன்னா நான் மாதமானா கிராசரி வாங்கிக்கிட்டு வரும் பொழுது மீதி ஆகிற அமௌண்ட்டை சேவ் பண்ணுற சேவிங்ஸு. கிராசரியிலேருந்து மாதம் மாதம் நம்மளால் ஐநூறுரூபா ஈஸியாக சேவ் பண்ண முடியும். எப்படியெல்லாம் கிராசரி வாங்கினா நம்மளால் சேவ் பண்ண முடியும் அப்படின்னு தனியாக வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். நான் என்னென்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுவேன்னா, கிராசரி வாங்கும் பொழுது ஃபஸ்ட்டு வந்து லிஸ்ட்டை ரெடி பண்ணிப்பேன். இருபதாம் தேதிக்கு மேலே வீட்டில் லிஸ்ட்டை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இருப்பேன். அதோடு வந்து மாத தொடக்கத்தில் ஃபஸ்ட்டு சனிக்கிழமை ஆனால் நான், என் ஹஸ்பண்ட், எங்கள் பாப்பா மூணு பேருமே கிராசரி ஷாப்புக்கு போவோம். நான் வந்து பெரிய பெரிய மால்லையோ அல்லது நான் வந்து சூப்பர் மார்க்கெட்லேயும் வாங்கிறது கிடையாது. ஏன்னா அப்படியெல்லாம் வாங்கினா நம்மளால் பணத்தை சேவ் பண்ண முடியாது. நான் ஹோல்சேல் ஷாப்பில் தான் வாங்கிறது. அதுவும் லிஸ்ட்டு கொண்டு போய் அதில் இருக்கிற பொருளை மட்டும்தான் வாங்கிக்கிட்டு வர்றது. எங்கள் வீட்டில் வந்து பர்த்டே எப்போ வருதோ அந்த மாதத்தில் மட்டும் நான் மூணாயிரத்தி ஐநூறுரூபா கிராசரிக்கு ஒதுக்குவேன். எப்போ வந்து நார்மல் எங்கள் வீட்டில் எந்த ஃபங்க்ஷனும் இல்லையோ அப்போ வந்து மூணாயிரரூபா கிராசரியில் ஒதுக்குவேன். அது மாதிரி தான் நான் வந்து கிராசரியில் பணம் சேவ் பண்ணுறேன். ஜூன் மந்த்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் எந்த பர்த்டே ஃபங்க்ஷனும் கிடையாது, எனக்கும் கிடையாது, எங்கள் பாப்பாவுக்கு என் ஹஸ்பண்டுக்கு யாருக்குமே பர்த்டே கிடையாது. அதனால் நான் ஜூன் மந்த்து கிராசரியில் மூணாயிரரூபா ஒதுக்கியிருந்தேன். ஆனால் வந்து கிராசரியில் எனக்கு எவ்வளோ வந்துச்சுன்னு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூறுபா தான் வந்துருந்துச்சு. அதில் வந்து எனக்கு நானூறுரூபா சேவ் ஆச்சு. நான் ரவுண்டாக என்ன பண்ணேன், ஐநூறுரூபாவாக எடுத்து நான் ஜூன் மந்த்து கிராசரியில் மட்டும் ஐநூறுரூபா சேவ் பண்ணேன். இந்த மாதம் ஜூலை மந்த்து ஜூலை மந்த்து எங்கள் பாப்பாவுக்கு பர்த்டே போச்சு. அதனால் வந்து சாக்லேட்லாம் வாங்கணும் அப்படின்றதுக்காக மூணாயிரத்தி ஐநூறுரூபா கிராசரியில் ஒதுக்கியிருந்தேன். ஆனால் வந்து மூணாயிரத்தி ஐநூறுரூபா ஆகலை, எனக்கு வந்து மூணாயிரத்தி அறுபது ரூபா தான் ஆச்சு. நானூற்றி நாற்பது ரூபா மீதி ஆகிருந்துச்சு. அதை ரவுண்டப் பண்ணி நான் என்ன பண்ணேன்னா ஐநூறுரூபாவாக எடுத்து வச்சுட்டேன். இது மாதிரி தான் வந்து நான் கிராசரிக்குன்னு பணத்தை ஒதுக்கும் பொழுது அந்த கிராசரி வாங்கினது போக மீதி ஆகிற பணத்தை நான் ரவுண்டாக எடுத்து இது மாதிரி வச்சுருக்கேன். இந்த ரெண்டு மாதத்தில் கிராசரியில் மட்டும் நான் சேவ் பண்ண அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா ஆயரூபா சேவ் பண்ணியிருக்கேன். இது மாதிரி வந்து நீங்களும் கிராசரி வாங்கினீங்கன்னா மீதி ஆகிற பணத்தை ரவுண்டப் பண்ணி எடுத்து வச்சிங்கன்னா உங்களாலையும் ஈஸியாக பணத்தை சேவ் பண்ண முடியும். இந்த சேவிங்ஸு நாலாவது சேவிங்ஸு. இது என்ன உண்டியல் பார்த்திங்கன்னா, நம்ம மாதமானா வார செலவுகளுக்கான பணத்தை எடுத்து வைக்கிறோம் இல்லைங்களா. ஒரு வாரத்துக்கு எழுநூறுபா வீதம் நான் என்ன பண்ணுவேன்னா அஞ்சு வாரத்துக்கான பணத்தை எடுத்து வைக்கிறதுனால எனக்கு ஒரு வார பணம் சேவ் ஆகிடுது. மீதி நாலு வாரத்துக்கான பணத்தை வாரம் எழுநூறுபாவை மட்டும் கொண்டு போய் நான் வெஜிடபிள், ஃப்ரூட்ஸு, ஸ்நாக்ஸு, நான்வெஜ்ஜு வாங்கிக்கிட்டு வருவேன். அப்படி வாங்கும் பொழுது பார்த்திங்கன்னா எனக்கு சேஞ்சஸாக கிடைக்கும். அதாவது பத்து ரூபா, அஞ்சு ரூபா, இருபது ரூபா, முப்பது ரூபா கூட சேவ் ஆகும். ஒரு சில ஒரு சில வாரங்களில் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஸ்நாக்ஸுக்கெல்லாம் பணம் ஆகாது. ஆல்ரெடி ஸ்நாக்ஸ் இருந்துச்சுன்னா ஸ்நாக்ஸு வாங்க மாட்டேன். அது மாதிரி வந்து எனக்கு மீதி ஆகும். மீதி ஆகிற பணத்தை சின்ன சின்ன பணத்தை நான் என்ன பண்ணுவேன்னா இந்த உண்டியலில் தான் நான் போட்டுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கேன்.
நான் போன வருஷம் இதே மாதிரி வாரம் வாரம் செலவுகளில் மீதி ஆகிற சேஞ்சஸை நான் சேவ் பண்ணியே மூணாயிரரூபா வரையும் சேவ் பண்ணியிருந்தேன். அதுக்கான வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். இது மாதிரி வந்து நம்ம வார செலவுகளில் மீதி ஆகிற சேஞ்சஸை நம்ம சின்ன சின்னதாக சேவ் பண்ணும் பொழுதே அது வருஷ கடைசியில் ஒரு பெரிய அமௌண்ட்டாக வந்து நிற்கும். இந்த வருஷம் வந்து வார செலவுகளில் மீதி ஆகிற சேஞ்சஸை நான் இந்த உண்டியலில் போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த உண்டியல் நான் ஊருக்கு போகும்பொழுது வாங்கின்னு வந்த உண்டியல். வருஷத்துக்கு ஒரு முறை தான் இந்த உண்டியலை ஓப்பன் பண்ணுறது. இந்த உண்டியலை நான் நெக்ஸ்ட்டு மே மந்த்து தான் ஓப்பன் பண்ணுவேன். அதோட நான் ப்ளஸ் இந்த உண்டியலில் என்னென்ன சேவிங்ஸ் போடுறேன்னு பார்த்திங்கன்னா, இந்த மாதம் பாப்பாவுக்கு பர்த்டே போச்சு இல்லைங்களா, அப்போ கிடைச்ச மொய் பணத்தை என்ன பண்ணேன், இந்த உண்டியல்லையே நான் போட்டுட்டேன். அது போன வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், வீடியோவும் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இது மாதிரி வந்து நம்ம வார செலவுகளில் மீதியாகிற சின்ன சின்ன சேஞ்சஸை உண்டியலில் போடலாம். நம்ம வீடுகளில் ஃபங்க்ஷனு பர்த்டேயில் கிடைக்கிற பணத்தையும் உண்டியலில் போடும் பொழுது நம்மளால் ஈஸியாக பணத்தை சேவ் பண்ண முடியும். இந்த நாலு சேவிங்ஸும் ஒரு ஹோம் மேக்கராக இருக்கிறவங்களால ஈஸியாக செய்யக்கூடிய சேமிப்புகள் இது. இந்த சேமிப்பெல்லாம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம கையில் செலவுகளுக்கு மட்டும்தான் பணம் கிடைக்கிது ஹோம் மேக்கராக இருக்கும் பொழுது அப்படின்னும் பொழுது நம்ம கையில் கிடைக்கிற அந்த செலவுகளுக்கான பணத்தை நம்ம எப்படி மேனேஜ் பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் நம்மளால் சேவிங்ஸை பண்ண முடியும். நான் வந்து என் கையில் கிடைக்கிற மாத செலவுகளுக்கான பணத்தை நான் இப்படி தான் வந்து மேனேஜ் பண்ணி மீதி ஆகிற பணத்தை சேவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த நாலு சேவிங்ஸும் நம்ம ஹோம் மேக்கராக இருக்கிறவங்களால ஈஸியாக செய்யக்கூடிய சேவிங்ஸு. இந்த சேவிங்ஸ் எல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.